எதேழ்ச்சியாக எம்.எஸ். விஸ்வநாதனுடைய ரெக்கார்டிங் தேட்டருக்கு போய் வாலி எழுதின பாடலை கேட்கக்கூடிய கவிஞர் கண்ணதாசன், நிலவை எல்லாரும் நம்ம மரபுல பெண் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, வாலி ஆண் எழுதியிருக்காரு, இது என்ன வாலி இப்படி அபத்தமா பாட்டு எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்கிற எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இதை மனசுல வச்சுக்க முடியாம வாலி கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றாரு. வாலி இதை கேட்டுட்டு, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, கவிஞர் கண்ணதாசன் கேட்டா அவருக்கு முறையான பதிலை நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சித்ராலயா புரொடக்ஷன் ஸ்ரீதருடைய அலுவலகத்தில் எதேழ்ச்சியே அவங்க 3 பேரும் மறுபடியும் சந்திக்கிறாங்க. நிலவு அப்படிங்கிறது ஆணா இல்லை பெண்ணா அப்படிங்கிற விஷயத்துல ஒரு செல்லமான வாக்குவாதம் வாலிக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே நடக்கிறது. இந்த வாக்குவாதத்துல வென்றது யார், அதை பத்தி தான் பார்க்க போறோம். 1965வது வருஷம் எம்ஜிஆருடைய நடிப்பில் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களுடைய இசையில வாலி அவர்கள் பாடல் எழுதின ஒரு படம் தான் எங்க வீட்டு பிள்ளை அப்படிங்கிற படம். இந்த படத்தோடைய பூஜை அன்னைக்கு சில பாடல்களை ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பாடல்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த படத்தில் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறாங்க. கதாநாயகியாக இருக்கக்கூடிய சரோஜாதேவி அவர்கள் கதாநாயகன் எம்ஜிஆரை நினச்சி தன்னுடைய படுக்கையில் படுத்துக்கிட்டே கனவு கண்டு அவனை பற்றி பாடக்கூடிய ஒரு பாடல் கதாநாயகனை பற்றி அப்படின்னு சுச்சுவேஷன் சொல்கிறாங்க. இதற்கு வாலி அவர்கள் என்ன ஒரு பாடல் எழுதுறாருன்னா, அவன் ஒரு நிலவோ அப்படின்னு ஒரு பாடல் எழுதுறார். ஏன்னா படத்தில் கதாநாயகனாக நடிக்கக்கூடிய நடிகர் யாருன்னா எம்ஜிஆர். அவருடைய உண்மையான பெயர் ராமச்சந்திரன். அதனால அதுல நிலவு வருது இல்லையா, அந்த நிலவாக தன்னுடைய காதலனை நினைச்சு காதலி பாடுற மாதிரியான ஒரு பாடலை எழுதிடுறாரு. இதை வந்து பூஜை அன்னைக்கு ரெக்கார்டிங் பண்றாங்க. ஆனால் இது அந்த படத்துல இடம்பெறலை. இந்த அதிக நிறைய பாடல்கள் இருந்ததுனால இந்த பாடலை வேணாம்னு சொல்லி நீக்கிறாங்க. ஆனால் பூஜை போடுற அன்னைக்கு இந்த பாடலை ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. எதேழ்ச்சியாக எம்.எஸ். விஸ்வநாதனுடைய ஸ்டுடியோவுக்கு வேற ஒரு படத்துக்கு பாடல் எழுதுறதுக்கு அடுத்த நாள் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் வர. கண்ணதாசன் என்ன பண்ணுவார்னா, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய உலகத்தை ரொம்ப கவனிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த மக்கள்கிட்ட இருந்து தான் அந்த கருத்தை எடுத்து தன்னுடைய கவிதைகளில் கொடுப்பார். அதனால சுற்றி என்ன நடக்குது, என்ன படம், என்ன கதை, என்ன பாடல், வேற யார் யார் என்னென்ன பண்றாங்க எல்லாமே கவனிச்சுக்கிட்டே இருப்பார். இப்போ எதேழ்ச்சியாக எம்.எஸ். விஸ்வநாதன் இந்த விஷயத்த சொன்னோன்னே, வாலி நேற்று கூட ஒரு பாட்டு எழுதுறார் நிலவு பற்றினோன்னா அந்த பாடலை போடுங்க நான் கேட்குறேன் அப்படின்னு கண்ணதாசன் சொல்ல போக எம்.எஸ். விஸ்வநாதன் அதை ப்ளே பண்ணி காமிக்கிறாரு. அதில் அவன் ஒரு நிலவோ அப்படிங்கிற வாலி எழுதின பாடல் வருது. இப்போ கண்ணதாசனுக்கு மரபு ரீதியாக ஒரு கருத்து வந்து மனசுல வருது. அது என்னன்னா, நம்மளுடைய மரபுப்படி பெரியவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, நிலவை வந்து ஒரு பெண்ணோட தான் வந்து ஒப்பிட்டு பேசுவாங்க. அவன் நிலா மாதிரி அழகா இருக்கா, சிரிக்கிறா, நிலவு ஒரு பெண்ணாகி ஆடை கட்டி வந்த நிலவோ. நம்ம வந்து பெண்ணை வந்து நிலவுக்கு வந்து ஒப்பிடுவோம். ஆணை யாருமே வந்து நிலவுக்கு வந்து ஒப்பிட மாட்டாங்க. ஆனால் வாலி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவன் ஒரு நிலவோ அப்படின்னு ஒரு பெண் வந்து ஆணை நிலாவோட ஒப்பிட்டு பாடுற மாதிரி ஒரு கற்பனை பண்ணியிருக்காரு. இது கண்ணதாசனுக்கு ஒரு முரண்பாடா தோணுது. இது என்னது, அவன் ஒரு நிலவோன்னு நிலவை வந்து ஆம்பளைன்னு இவர் வந்து சொல்லியிருக்காரு, என்ன வாலி இப்படி அபத்தமா பாட்டு எழுதுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் போயிடுறாரு. இந்த விஷயம் எம் எஸ் விஸ்வநாதன் மனசுல உறுத்திக்கிட்டே இருக்குது. ஒருவேளை நம்ம தப்பா அந்த பாடலை பதிவு பண்ணிட்டோமோ, ஒருவேளை இலக்கண பிழையாயிருமோ, இல்லைன்னா மரபு பிழையாயிடுமோ அப்படின்னு சொல்லி இவருக்கு வந்து ஒரு தயக்கம் வந்துக்கிட்டே இருக்கு. அடுத்த நாள் வாலி வந்தோன்னே இந்த விஷயத்த மனசுல வச்சுக்காம சொல்லிடுறாரு. வாலி, நம்ம அந்த பாடலை எதுவும் தப்பு பண்ணிட்டோமோ, நிலவை வந்து ஆணோட நீங்க ஒப்பிட்டு எழுதிருக்கீங்க, அது தப்புங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு எம் எஸ் விஸ்வநாதன் சொல்ல போக, யாரு சொன்னது அப்படின்னு வாலி கேட்டிருக்காரு. நம்ம கவிஞர் கண்ணதாசனே சொன்னார் அப்படின்னா, நீங்க ஏன்னா கவலைப்படுறீங்க, கவிஞர் கண்ணதாசன் கேட்டா அதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதற்கடுத்து ஒரு 2-3 நாள் கழிச்சு இயக்குனர் ஸ்ரீதருடைய அலுவலகம் சித்ராலயா புரொடக்ஷன் ஆஃபீஸில் மறுபடியும் இவங்க 3 பேரும் எதேழ்ச்சியாக சந்திக்கிறாங்க. எம் எஸ் விஸ்வநாதன், வாலி, கவிஞர் கண்ணதாசன். இப்போ சந்திக்கும் போது எப்படியாவது கண்ணதாசனுடைய கருத்துக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னு வாலிக்கு வந்து ஒரு ஆசை வருது. ஆனால் இந்த சப்ஜெக்டை மறுபடியும் கண்ணதாசன் என்ன பண்ண மாட்டார், எடுக்க மாட்டார். சரி, நம்மளே வந்து இந்த சப்ஜெக்டை மறுபடியும் பேச வைப்போம், அவர் மறுபடியும் நம்முடைய பாடலை தாக்கட்டும், நம்ம இதுக்கு வந்து ஒரு பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாலியே பேச்சை கொடுக்குறாரு. ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள்ட்ட ஏதோ சொன்னீங்களாமே, நிலவு வந்து ஆண் பாலா பெண் பாலாங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னீங்களாமே அப்படின்னு இவரே பேச்ச ஆரம்பிச்சிருக்காரு. உடனே கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, ஆமா வாலி, நம்மளுடைய மரபுல வந்து நிலவை வந்து நம்ம வந்து பெண்ணுக்கு தான் ஒப்பிடுவோம், ஆணோட நம்ம ஒப்பிட மாட்டோம் இல்லையா, அதை தான் சொன்னேன் அப்படின்னோடனே டக்குன்னு வாலி ஒரு பெரிய அஸ்திரத்தை எடுத்து கண்ணதாசன்ட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் நிலவை வந்து ஆணோட ஒப்பிட்டு நீங்களே ஒரு பாட்டு எழுதியிருக்கீங்களே, மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. கண்ணதாசனுக்கு திடீர்னு ஒரு சின்ன அதிர்ச்சி, என்னடா அது நம்ம எப்படா நிலாவை வந்து ஆம்பளையோட ஒப்பிட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிடம் மௌனமாக இருந்திருக்கிறார். அவருக்கு உடனே ஞாபகம் இல்லை. உடனே வாலிய விஷயத்தை எடுத்து சொல்லியிருக்காரு. ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி குலமகள் ராதை படத்தில் ஒரு சுச்சுவேஷன், கதாநாயகன் சிவாஜி கணேசனை சந்திக்கிறதுக்கு கதாநாயகி சரோஜாதேவி வரும்போது பார்க்க முடியாமல் போயிடும். இவங்க ஏமாற்றத்தோட திரும்பி வரும்போது பாடல் பாடுவாங்க. அதில் நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்கன்னா, பகலிலே சந்திரனை பார்க்க போனேன், அவன் இரவிலே வருவதாக ஒருத்தி சொன்னால், அவன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. அப்ப நிலாவை ஆம்பளைன்னு சொல்லி தான் நீங்களும் பாடலை குறிப்பிட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்பதான் கண்ணதாசனுக்கு நினைவு வருகிறது. அப்படி கண்ணதாசன் குலமகள் ராதையில ஒரு பாட்டு எழுதியிருக்காரு.
பகலிலே சந்திரனை பார்க்க போனேன், அவன் இரவிலே வருவதாக ஒருத்தி சொன்னான்.
வாலி ஒரு வலிமையான அஸ்திரத்தை விட்டுட்டார். உடனே கண்ணதாசனுக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. அப்படியா, அப்ப இதுக்கு பதிலாக நான் ஒரு வலிமையான அஸ்திரத்தை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, வாலி உண்மைதான், நிலாவை வந்து நான் ஆணோட ஒப்பிட்டு எழுதுனது உண்மைதான், ஆனால் அந்த படத்தில் சிவாஜி கணேசனுடைய கதாபாத்திரத்தோட பேரே சந்திரன் தான், நான் அதனால எழுதினேன், பொதுவாக வந்து நான் எழுதலை அப்படின்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காரு. உடனே வாலி சொன்னாராம், அண்ணா அதில் படத்தில் கதாநாயகனோட கற்பனை பேர், இந்த படத்தில் கதாநாயகனுடைய உண்மையான பேரே ராமச்சந்திரன், எம்ஜிஆரோட பேரே ராமச்சந்திரன் தானே, அந்த சந்திரனுக்கு நான் எழுதினேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டீங்க, அப்போ கதாபாத்திர பேர்களை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. இதில் வந்து நம்ம ஒரு தெளிவு பிறக்கணும்னா சில உதாரணங்கள் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆன்மீக ரீதியாக, புராண ரீதியாக, அறிவியல் ரீதியாக சில உதாரணங்கள் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நிலவு ஆனா பெண்ணான்னு நீங்கள் சொல்லுங்கண்ணே அப்படின்னு வாலி சொல்லியிருக்காரு. கண்ணதாசன் லேசுப்பட்டவரா, சரி சொல்லுங்களேன் அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. உடனே வாலி பேச ஆரம்பிக்கிறாரு. புராணத்தில் பொய்யாமொழி புலவருடைய கதை அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து அந்த காலத்தில் சிவகவி அப்படிங்கிற பேரில் வந்து படமாக எடுத்தாங்க. தியாகராஜ பாகவதர் கதாநாயகனாக நடிச்சிருப்பார். TR ராஜகுமாரி போன்ற நடிகைகள்லாம் அந்த படத்தில் வந்திருப்பாங்க. இதில் ஒரு காட்சி, இந்த TR ராஜகுமாரி யாருன்னா பொய்யாமொழி புலவர் அரசவை கவிஞராக இருக்கக்கூடிய அரசரிடத்துல ஆடக்கூடிய நடனமங்கையாக இருப்பாங்க. இந்த நடனமங்கைக்கு இந்த பொய்யாமொழி புலவர் மேலே ஒரு காதல் வந்துடும். அதனால யாருமே இல்லாத ஒரு நள்ளிரவில் நிலா வெளிச்சத்தில் தன்னுடைய காதலை பொய்யாமொழி புலவர்கிட்ட தியாகராஜ பாகவதர் அந்த கதாபாத்திரத்தை நடிப்பார், சொல்லி ஆசையை வெளிப்படுத்துவாங்க. ஆனால் ஆயிரம் தான் இருந்தாலும் நடனமங்கை அப்படிங்கிறது அரசருக்கு சொந்தமானவங்க அன்னைக்கு மரபுப்படி. அதனால நம்ம போய் ஆசைப்பட்டோம்னா பிரச்சனை வந்துடும் சொல்லி புத்திமதி சொல்லி பொய்யாமொழி புலவர் அனுப்பி வச்சிருவார். அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து நம்ம கேட்டு இவன் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டானே அப்படிங்கிற ஒரு ஈகோ அதிகமாகி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோபத்தில் அடுத்த நாள் போய் அரசர்கிட்ட வந்து புகார் பண்ணிடுவாங்க. இந்த பொய்யாமொழி புலவர் வந்து நேற்று இரவு வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தில் புகார் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் தப்பாக நடந்துக்கிட்டது உண்மையா அப்படின்னு மன்னர் விசாரிக்கும் போது இவர் சொல்லுவார், இல்லை நான் நல்ல முறையில் தான் நடந்துக்கிட்டேன் அப்படின்னா. இதுக்கு யார் சாட்சி அப்படின்னு கேட்டோன்னே அங்கே வேறு யாருமே இல்லை, நிலவு மட்டும்தான் இருந்தது, நிலவு தான் சாட்சி அப்படின்னு பொய்யாமொழி புலவர் சொல்லுவார். அப்படின்னா அந்த நிலவே வந்து சாட்சி சொல்ல சொல்லு அப்படிங்கும்போது பொய்யாமொழி புலவர் சில பாடல்களை பாடுவார். அப்போ நிலவு வந்து சாட்சி சொல்லும். அப்போ நிலவா வர்றது யாருன்னா வாலி சொல்றாரு, பஞ்சகச்சம் கட்டிக்கிட்டு தலையில தலப்பா வச்சுக்கிட்டு ஒரு தேவன் தான் இறங்கி வந்து சாட்சி சொல்லுவான், ஒரு தேவி வரமாட்டா, பெண் வரமாட்டா, நிலவாக வர்றது ஆண் தான். இது புராணத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. அப்போ நிலவு ஆண் ஒன்று. ரெண்டாவது விஷயம், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அகஸ்தியர் கோயில் இருக்குது, உள்ளே போனீங்கன்னா நவகிரகங்கள் இருக்கானே, அதில் சந்திரன் சூரியன் எல்லாம் இருக்காங்கல்ல, அதில் பாருங்க நம்ம நவகிரகத்தில் சந்திரனா ஒரு ஆணை தான் தெய்வமாக வச்சு வழிபடுறோம். அப்போ ஆன்மீக ரீதியாக பார்த்தா நிலவு யாரு? ஆண். ரெண்டாவது சந்திரனுடைய மனைவி பேரு ரோஹிணி. ரோஹிணி பெண். ஒரு பெண்ணை யாருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? ஆணுக்கு தானே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அப்படி பார்த்தா சந்திரன் ஆண். இதையெல்லாம் விடுங்க, அறிவியல் ரீதியாக இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ மலர்தல் அப்படிங்கிறது பெண்களுடைய குணம். அதனால தான் பெண்களுக்கு வந்து நம்ம பூக்களை வந்து நம்ம வந்து ஒப்பிட்டு பேசுவோம். இப்போ அல்லி வந்து மாலை நேரத்தில் சந்திரன் வந்தோடனே மலருது. அப்போ ஒரு ஆணை பார்த்தோன்னே பெண் அப்படிங்கிற மலர் வந்து அங்கே மலருது. அப்போ அறிவியல் ரீதியாக பார்த்தாலும் சந்திரன் வந்து ஒரு ஆண் தான், புராண ரீதியாகவும் ஆண் தான், அறிவியல் ரீதியாகவும் ஆண் தான், ஆன்மீக ரீதியாகவும் ஆண் தான், உங்களோட நீங்கள் எழுதின எழுத்துப்படி பார்த்தாலும் ஆண் தான் அப்படின்னு வாலி பேசி முடிச்சோன்னே இதை கேட்ட கவிஞர் கண்ணதாசன் இதற்கு பதில் சொல்ல முடியாமல் கிறுகிறுத்து போய், ஐயா சாமி உங்ககிட்ட இந்த விஷயத்தை பேசினதே தப்பு, நானே ஒத்துக்கிறேன், நிலவு வந்து பெண் கிடையாது ஆண் தான், இதோட ஆள முடியா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், பத்மா சுப்பிரமணியம் ஒரு தடவை மேடையில் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஒருத்தன் நடன கலைஞராக இருக்கணும் அப்படின்னா நடனத்தை மட்டும் கற்றுக்கிட்டா போதும், பாடல் பாடுறவனாக இருக்கணும்னா பாட்டை மட்டும் கற்றுக்கிட்டா போதும். ஆனால் கவிஞராக ஒரு மனிதர் இருப்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாத்தையுமே கற்று வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு பிச்சைக்காரன் பாடுற மாதிரி ஒரு பாட்டு அப்படின்னு சொன்னால் அவனாக மாறி தான் நீங்கள் கவிதை எழுதணும். அதே நேரத்தில் ஒரு மன்னரை பற்றி பாட்டு எழுதணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மன்னனாக மாறி அவன் சிந்திக்கிற மாதிரி எழுதணும். அப்போ எல்லா விஷயத்தையுமே ஒரு கவிஞன் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதனால் மக்கள் மத்தியில் அவன் வந்து கலந்து பழகுவான், எல்லாமே சுற்றி என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவான். அப்படி பண்ணாதான் ஒரு கவிஞனுக்கு புலமையும் கவித்திறமையும் அதிகமாகும். அப்படி பார்த்தா நமக்கு தமிழில் கிடைக்கிற கவிஞர்களில் மிகச்சிறந்தவர் கவிஞர் கண்ணதாசன். அவர் சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த மக்களினுடைய அந்த குணாதிசயங்கள், அவங்க அனுபவங்கள், அவங்க உணர்வுகள்ல இருந்து தான் அந்த கருத்துக்களை எடுப்பார். அதாவது ஆங்கிலத்தில் கண்டென்ட்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால கண்ணதாசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவித்திறமையும் புலமையும் அதிகமாக இருந்தது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞர் கண்ணதாசனையே வாதத்தில் வாலியால் வெற்றி கொள்ள முடிந்தது அப்படின்னு சொன்னால் கண்ணதாசனுக்கு இணையான கவித்திறமையும் புலமையும் கொண்ட ஒரு கவிஞர் வாலி அப்படிங்கிறது இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு தெரியுது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரான வாலி அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த இந்த சம்பவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. காவிய கவிஞருடைய வாழ்க்கையில இன்னும் பகிரப்பட வேண்டிய செய்திகள் நிறைய இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒன்றொன்னா இந்த யூடியூப் சேனலில் நான் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டே இருக்க போகிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.